ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை.
விவேகமுள்ள ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய இரண்டு தன்மைகளை இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. முதலாவதாக, அவன் கோபத்தை அடக்கக்கூடியவனாயிருப்பான். இரண்டாவதாக, பிறருடைய குற்றங்களை மன்னிக்கிறவனாயிருப்பான். விவேகம் என்பது ஒரு காரியத்தை தெளிவாக பகுத்தறியக்கூடிய மனநிலை. நமக்கு எந்த காரியத்தில் தெளிவில்லாமல் இருக்கிறதோ அது சார்ந்த காரியங்களிலே அதிகமாய் கோபப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். பல நேரங்களிலும் நம்முடைய கோபங்களை குறித்து நாமே வருத்தப்பட்டிருக்கிறோம். ஏன் இப்படி அதிகமாக கோபப்பட்டு விட்டோம், இந்த இடத்திலே நாம் சற்று நிதானமாய் இருந்திருக்கலாமே என்றெல்லாம் நாம் பல நேரத்திலே வருத்தப்படுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், அநேக நேரங்களில் நம்முடைய கோப உணர்ச்சிகளை நாம் கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடுகின்றது. இந்த வசனம் அதற்கு ஒரு நல்ல வழிமுறையை நமக்கு காண்பிக்கின்றது. விவேகம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். காரியங்களை பகுத்தறிவதும் தெளிவாக உடனே புரிந்து கொள்ளுகிறதுமான நல்ல மனப்பக்குவம் நமக்கு தேவையாயிருக்கின்றது. பிறருடைய குற்றங்களை மன்னிக்கிறது அவனுக்கு மகிமையை கொண்டு வரும். சிலருடைய தவறுகளையும் குற்றங்களையும் பல நேரங்களில் நாம் மன்னிக்கிறதற்கு தடுமாறி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மனது மன்னிக்கிறதற்கு உடன்படாத பல சூழ்நிலைகளை நாம் சந்தித்திருக்கின்றோம். வேதாகமம் பிறருக்கு மன்னிக்க வேண்டும் என்று நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. இயேசுவும் மன்னிக்கும்படி ஆலோசனை கொடுத்திருக்கிறார். ஆனால் மன்னிக்கிறதற்குரிய மனப்பக்குவம் நம்மிடத்தில் குறைவுபட்டுத்தான் காணப்படுகின்றது. ஆகவே இந்த காலை வேளையிலே நம்முடைய கோபத்தை அடக்குகிறதற்கும் பிறரை மன்னிக்கிறதற்கும் தேவையான விவேகமுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. அது நமக்கு ஒரு நற்சாட்சியை உண்டாக்கும். பிறரை மன்னிக்க முடியாத அளவுக்கு நமக்குள் இருக்கக்கூடிய கடின உள்ளம் மாறி மன்னிக்கிற மனநிலை நமக்குள் வரும். ஆகவே இந்த காலை வேளையிலே, ஆண்டவரே, எனக்கு ஒரு விவேகமுள்ள இருதயத்தை தாரும். நான் பிறரோடு பழகுகின்ற போது விவேகத்தோடு பழக எனக்கு உதவி செய்தருளும். நான் செய்கின்ற எல்லா காரியங்களையும் நல்ல ஞானத்தோடு புரிந்து கொள்ளுதலோடு தெளிவோடு செய்யக்கூடிய நல்ல மனநிலையை எனக்கு தாரும் என்று கர்த்தரிடத்தில் கேட்போம். இதை கொடுக்கிறதற்கு தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே எங்களுக்கு விவேகமுள்ள மனது வேண்டும் என்று ஆலோசனை நீர் கொடுத்திருக்கிறீர். அந்த விவேகத்தினாலே எங்கள் கோபத்தை நாங்கள் அடக்க முடியும் என்றும் பிறருடைய குற்றங்களை மன்னிக்க முடியும் என்றும் நீர் எங்களுக்கு உணர்த்தி காண்பித்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காரியங்களிலெல்லாம் நாங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். எங்களுக்கு ஒரு வெற்றி வாழ்க்கை உண்டாகும்படி விவேகமுள்ள இருதயத்தை நீர் தரும்படி எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.